வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Guna. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா நாகவந்தம் டிசைன். இது வந்து நைசரிய தேக்கு மரம். இந்த மரத்தில் வந்து நாகவந்தம் அடிச்சிருக்கோம். இது கொஞ்சம் வேலை கூட பாருங்கள், கொஞ்சம் ஆழமாக அடிச்சிருப்பேன். இது வந்து நம்ம காரைக்குடியில் டிசைன் அடித்தது. இது எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். இது பாருங்கள், நான் அந்த நாகவந்தத்துக்கு மேலே அந்த கீத்து போட்டு ஊனி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் வேலை கூட. நார்மலாக எப்போவுமே நம்ம கீத்துளியை போட்டு முடிச்சிருவோம். அது ஊனி எடுத்தனால கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஆழமும் கூட. இப்போ நம்ம கீத்துளி போட்டு முடிச்சிட்டோம். அதில் வந்து சின்ன சின்ன பிசுறு நிற்கும். நம்ம ப்ரெஸ்ஸை வச்சு எடுத்தோம்னா போகாது. அதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு உளியை எடுத்துகிட்டு அந்த கீத்துளி லாஸ்ட்டாக போட்ட இறக்கத்தில் வந்து இந்த உளியை வச்சு நம்ம ஒரு எடுத்தோம்னா அந்த பிசுறு பூரா வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரெஸ்ஸை வச்சு தேய்ச்சோம்னா ரொம்ப க்ளீன் ஆயிரும். ரெண்டு ப்ரெஸ் இருக்குது. ஒன்று தேங்காய் நார், இன்னொன்று வந்து பனை நார். இப்போ பனை நார் ப்ரெஸ்ஸு வர்றதில்லை. அது வந்து நல்லா பிசுறு போகும். சின்ன சின்ன பிசுறெல்லாம் அழகாக அதை எடுத்துரும். இப்போதைக்கு நம்மளுக்கு தேங்காய் நார் தான் கிடைக்கிது. இப்போ வந்து பிளாஸ்டிக் வந்துடுச்சு. அது ரொம்ப நல்லாவே இருக்காது. தேங்காய் நாரில் வந்து நல்லா சைனிங் ஏறும், பல பலன்னு அப்படியே வேக்ஸு போட்ட மாதிரி இருக்கும் தேங்காய் நார். பிசுறு கம்மியாக போகும். பனை நாரில் வந்து பிசுறு நிறையா போகும், அந்தளவுக்கு சைனிங் இருக்காது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ட்ராபேக் இருக்குது. ஆனால் பிளாஸ்டிக் வந்து உங்களுக்கு இது ரெண்டுக்குமே சரி இருக்காது. ஒன்று சைனிங்கும் வராது, பிசுறும் போகாது. பிளாஸ்டிக் ப்ரெஸ்ஸு வந்துருச்சு. ஒரு 40 ரூபா 50 ரூபா வருது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீத்துளிலாம் கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சென்டரில் வந்து பூ அடிச்சு. நண்பர்களே, நீங்கள் கமெண்ட் பண்ணதை நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அதுக்கு நான் பதிலும் கொடுத்துருக்கேன். பாருங்கள் நண்பா.